உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அது நிச்சயமாய் வரும், வரும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷம். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அது நிச்சயமாய் வரும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, வரும், நிச்சயமாய் வரும். என்னது அது வரும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு வருமா வராதா என்று சொல்லி அநேகர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேகர் வாஞ்சையோடு இருக்கிறோம், ஆசையா இருக்கிறோம். எனக்கு வந்துடாதா, இது எனக்கு கிடைச்சிராதா, இதை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேனா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம். வேதவசனம் சொல்கிறது, நிச்சயமாய் வரும். நிச்சயமாய் வரும்னா அது உறுதியா சொல்லப்படுகிறது. கண்டிப்பா அது வரும். அதுனா எது? வசனத்துல ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. தரிசனம், தரிசனத்துல எது உங்களுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, உங்களுக்கு வந்து சேரும் என்று குறிக்கப்பட்டிருக்கிறதோ, அது நிச்சயமாய் வரும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அநேகருக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தரிசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தரிசனங்களை கண்டிருக்கிறோம், வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிறோம். ஆனா அது இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தா அது இன்னும் எனக்கு வரல சொல்றீங்களா? அதைத்தான் வேதவசனம் இருக்குது, அது நிச்சயமாய் வரும். அப்போ தரிசனங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது நமக்கு நிறைவேற வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் அந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு காத்திரு. தரிசனங்கள் தாமதித்து கொண்டிருக்கிறதா?
வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறதா? கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவைகள் தாமதித்துக் கொண்டிருக்கிறதா? இந்த தாமதிக்கிற காலத்துல நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன? அதற்கு காத்திருக்கணும். அதுதான் தாமதிக்குத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிடக்கூடாது. அதுதான் தாமதிக்குதுன்னு சொல்லி அடுத்த ஆப்ஷனுக்கு போயிடக்கூடாது. அதற்கு காத்திரு. ஏன்னா தரிசனம் வைக்கப்பட்டதானால், தரிசனம் கொடுக்கப்பட்டதே ஆனால் அது நிச்சயமாய் நிறைவேறும், அது நிச்சயமாய் வரும். நாம செய்ய வேண்டிய காரியம் அதற்கு காத்திருக்கணும். எத்தனை பேர் தரிசனத்துக்காக காத்திருக்கிறீங்க? எத்தனை பேருக்கு தரிசனம் நிறைவேற காத்திருக்கிறீங்க? வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க காத்திருப்பீர்களேயானால் அது நிச்சயமாய் வரும். காத்திருக்காம இருந்தா இன்னும் தாமதிச்சுக்கிட்டே கூட போகலாம். அதற்காக காத்திருக்கிற பிள்ளையாக இருக்கணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம கண்கள் அதையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய சிந்தையில அதையே நோக்கி கொண்டிருப்போமே ஆனால் அதான் காத்திருக்கிறது. ஒரு பஸ்ஸுக்கு நிற்கிறோம்னா அந்த பஸ்ஸுக்கு காத்திருக்கிறோம்னா சும்மா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறது காத்திருக்கிறது இல்லை. ஒரு பஸ் வரும்பொழுது அந்த பஸ்ஸா நாம் ஏற போகிறோம், நாம் போக வேண்டிய அந்த பஸ்ஸான்னு சொல்லி பார்க்குறோம்ல, அதுதான் காத்திருக்கிறது. பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது வேற, காத்திருக்கிறதுனா அதற்காக, அந்த குறித்த பஸ்ஸுக்காக, குறித்த வாகனத்திற்காக ஒவ்வொரு வாகனம் வரும்பொழுது எட்டி எட்டி பார்த்துட்டு அதுவா நான் போக வேண்டிய வாகனமா, இப்படியே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்ல, அதுதான் காத்திருக்கிறது. இன்னைக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தரிசனம் நிறைவேற நீங்க காத்திருப்பீர்களே ஆனால், அந்த தரிசனத்திற்காக காத்திருப்பீர்களே ஆனால் அது நிச்சயமாய் வரும். நீங்க காத்திருக்கிறதுனால இனி அது தாமதிப்பதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனங்களுக்காக, வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருங்கள், அது நிச்சயமாய் வரும். அதோட மாத்திரமல்ல, அந்த வசனம் முடியும் போது அது தாமதிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தையும் தரிசனத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் காத்திருந்து. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே, அது நிச்சயமாய் வரும் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறீங்க. எந்த தரிசனங்கள் நிறைவேற காத்திருக்கிறார்களோ, எந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கிறார்களோ, ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது இனி தாமதிக்காதபடி அது நிச்சயமாய் பிள்ளைகளுக்கு வந்து சேரப்போறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. என்னென்ன மாற்றங்கள் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ அத்தனையும் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி செய்யுங்க, அத்தனையும் பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா.
செய்யப்படுவதற்காக நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்கப்பா. இன்னைக்கு எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். வாக்கு தத்தங்கள், தரிசனங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட பிள்ளைகளாக நீங்க அநேக பிள்ளைகளை மாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தரிசனத்துக்காக காத்திருங்கள். அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.